Welcome to AAA Cooking Channel. இன்றைக்கு நம்ம சேனலில் ரொம்ப சூப்பராக ரொம்ப சுவையான அதுவும் ரொம்ப சிம்பிளாக நண்டு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோலாம். அடுத்து அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. இதையெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி நல்லா கண்ணாடி மாதிரி ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய தக்காளியாக நல்லா பழுத்த தக்காளியாக நல்லா சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து 1 கிலோ அளவுக்கு நண்டு எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா சுத்தம் பண்ணி நம்ம செஞ்சு வச்சுருக்கிற அந்த தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்துக்கோங்க. அந்த மசாலா எல்லாம் இந்த நண்டில் நல்லா இறங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷமாவது இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இந்த நண்டு நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா கொதித்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. நண்டு வந்து வேகிறதுக்கு அவ்வளோவா டைம் எடுத்துக்காது. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா திக்காகி நல்லா கிரேவி மாதிரி வரணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு நண்டு மசாலா ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் சூப்பராக ரொம்ப சிம்பிளான நண்டு மசாலா ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.